என்கிட்ட வந்து 6 வகையான தீவன வகைகள் இருக்குதுங்க. ஆடு மாடுகளுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஸ்மால் நேப்பியர், அதாவது குட்டை நேப்பியர்னு சொல்லுவோம். அடுத்தது ஆஸ்திரேலியன் ரெட் நேப்பியர் வச்சுருக்கேன், சூப்பர் நேப்பியர் வச்சுருக்கேன். அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா மக்காசோள நேப்பியர் வச்சுருக்கேன். அது போக பங்களாதேஷ் நேப்பியர் அந்த பக்கம் வச்சுருக்கேன், taiwannapier வச்சுருக்கேன். இந்த மாதிரி 6 வகையான தீவனங்கள் இருக்குது. அது போக வந்து வேலி மசால், குதிரை மசால், அகத்தி, கிளரிசிடியா, முயல் மசால், கொழுக்கட்டை புல், கினியா, சித்தகத்தி, மல்பெரி நாற்று, இதெல்லாம் நான் பண்ணுறேன். எல்லாம் வந்து ஆன்லைனில் பார்த்து கேட்குறாங்க. கரணைகள் எல்லாமே MSS, Mettur super service, VRL, APT 4, 5, 6 state பண்ணுறேன். விதைகள்லாம் ப்ரொஃபஷனல் கொரியரில் பண்ணுறேன். இது எப்படி பண்ணோன்னு என்ன வந்துச்சுன்னா, இந்த கரணைகள்லாம் நான் வந்து ஒவ்வொரு பக்கம் முதல்ல ஆரம்பத்தில் வாங்கும்போது ரொம்ப சுற்றி அலைஞ்சி திரிஞ்சு வாங்கினேன். அப்புறம் இது வந்து அப்புறம் லாக்டவுன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாப் ஆச்சு. எல்லாருமே ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை நிறைய ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து ஒரு சிலர் கரணை கேட்டாங்க என்கிட்ட. அப்புறம் அது சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 இயர்ஸாக அது ஒரு அடிஷ்னல் இன்கம் தொழிலாக எனக்கு மாறிச்சு. என்கிட்ட ஒரு 5 லேபர் இருக்காங்க. காலையில் பண்ணை பார்த்துக்குவாங்க. பண்ணையில் காலையில் ஒரு 2 மணி நேரம், ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் தான் வேலை. மற்ற இருக்கிற டைமில் இந்த கரணை வெட்டி நாங்கள் விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். எங்கிட்ட எனி டைம் எப்பவுமே வருஷம் 365 நாளும் எங்கிட்ட வந்து எல்லா கரணையும் ஸ்டாக் இருக்கும். ஒரு 2-2.5 ஏக்கரை போட்டிருக்கேன். கரணை வந்து முத்த கரணை தான் கொடுப்பேன், பிஞ்சு கரணை தர மாட்டேன், குவாலிட்டியாக கொடுப்பேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4-5 வருஷத்தில் நிறையா கஸ்டமருக்கு நான் கொடுத்துருக்கேன். யாராச்சும் வேணும்னாலும் என்னோடய கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கட்டாயம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
இப்போ அதிக லெவலில் வாங்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி தர முடியுங்களா?
ஆமாம்மா, பல்காக வாங்கினா கம்மி பண்ணுவேன். மற்றது இப்போ சூப்பர் நெப்பியர் எல்லாம் வந்து 1.25 ரூபா 1 ரூபா இருந்தது. இப்போ லேபர் சார்ஜ் அதிகம்னாலும் 1.25 ரூபா பண்ணிட்டேன். மற்றதெல்லாம் 2 ரூபா தரேன். சூப்பர் நெப்பியர் தவிர்த்து மற்றெல்லாம் மக்காச்சோள Napier, Australian red, Bangladesh Napier இதெல்லாம் 2 ரூபாய்க்கு கம்மியான குவான்டிட்டி நான் 2 ரூபா தரேன். 2000 5000 2 ரூபா தரேன். அதுக்கு மேலே அவங்க நிறையா குவான்டிட்டி வாங்குறவங்களுக்கு பல்க் பர்ச்சேஸும் போது கம்மி பண்ணி தான் கொடுக்குறேன். வெட்டி நாங்கள் லாரி ஆஃபீஸில் நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவோம்.
கண்டிப்பாங்க.
அவங்க கைக்கு போய் கஸ்டமர் கை விவசாயிகளுக்கு போய் சேர்ற வரைக்கும் என்னோட பொறுப்பு. விதைகள் கரணைகள் முளைக்கலைனாலும் நான் வந்து அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக நான் வந்து அதை வந்து மறுபடியும் நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நான் பண்ணுறேன். அவங்க அது மாதிரி லாரி வாடகை மட்டும் கொடுத்து எடுத்தால் போதும். அது 100ல் 1 2 அந்த மண் வளம், ரெண்டாவது தண்ணி, இந்த பிரச்சனைனால சொட்டை வரும். அது சொல்லுவாங்க என்கிட்ட, ஆனால் முளைக்கல, நான் நிறையா முளைக்கல, நம்ப எவ்வளோ முளைக்கலம்பா, ஒரு 10,000 கரணம் வாங்குறவங்க ஒரு 1000 கரணம் முளைக்கல, 2000 கரணம், அதெல்லாம் ஃப்ரீ ஆஃப் the காஸ்ட்டாக நான் அது காசு வாங்க மாட்டேன்.
கண்டிப்பாங்க.
நான் வெட்டி அனுப்பியிருக்கிறேன். அது 1 2 100ல் 1 2 கம்ப்ளைண்ட் வரும். அதெல்லாம் நான் ரெக்டிஃபை பண்ணி கொடுக்குறேன்.
கண்டிப்பாங்க. சரி, ஓகேங்கண்ணா. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை நம்ம யூடியூப் சேனலுக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
ஆடுகளோ அல்லது கரணைகளோ தேவை அப்படின்னா கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
கட்டாயம் கான்டாக்ட் பண்ணலாம். எனி டைம் எப்போ கால் பண்ணாலும் நான் எடுப்பேன். ரொம்ப நன்றி.